ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சாமிக்கு எலுமிச்சம்பழம் மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக எலுமிச்சம்பழத்தை மஞ்சள் நீரில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இடையில இடையில கோர்க்கிறதுக்காக ரோஸ் எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் வேப்ப இலை, அரளி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ளைனாக எலுமிச்சம்பழத்தை கூட கோர்த்துக்கலாம். கோர்க்கிறதுக்காக நான் இன்றைக்கி மஞ்சள் கலரில் உள்ள நூல் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி உள்ள நூல் கிடைச்சா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நார்மலாக வெள்ளை நூல்லேயே மஞ்சள் தடவி யூஸ் பண்ணிக்கோங்க. ஊசி வந்துட்டு நான் இன்றைக்கி மூணு இன்ச்சு ஊசி எடுத்துருக்கிறேன். இந்த ஊசி எல்லா மல்லிகை கடை, ஃபேன்சி ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். அப்படி இல்லைனா நூற்றி எட்டு பழம், ஆயிரத்தி எட்டு பழம்லாம் கோர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா இதை விட பெரிய சைஸாக நல்லா மொத்தமாக கோனூசி கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. நூலுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு பழம்லாம் கோர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா சணல் கயிறு வாங்கிக்கோங்க. மெல்லிசாக சணல் கயிறு கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. சரடுன்னு சொல்லுவாங்க. நூலில் வந்து வெயிட்டு தாங்காது. இந்த மாதிரி கம்மி அளவு பழம் கோர்க்கிறதுனா இந்த மாதிரி உள்ளன் நூலில் கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா பைண்டிங் நூலில் கோர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோஸ் கோர்த்துட்டேன் பாருங்கள். காம்பை கட் பண்ணி வச்சுருந்தேன் ரோஸ் கோர்த்துட்டேன். அடுத்து எலுமிச்சம்பழத்தை நம்ம பாருங்கள் இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். அதோ அதோட காம்பு பகுதியில் கோர்க்காமல் சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தோட காம்பு பகுதியிலையும் ஒரு சிலர் கோர்க்குறாங்க. அது வந்து கோயிலில் கேட்டதுக்கு அது வந்து எலுமிச்சம்பழத்தோட கண்ணுமா, அந்த இடத்துல கோர்க்க வேண்டாம், இந்த இந்த மாதிரி சென்டராக கோர்த்து எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு எலுமிச்சம்பழமும் ஒரு ரோஸும் எடுத்துக்கலாம். ரோஸை வந்து நல்லா காம்பை ஒட்டி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். ஊசியில் மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். அம்மன் சாமிக்கெல்லாம் போடுறதுனா இந்த மாதிரி இடையில ரோஸ் வச்சு கோர்த்துக்கலாம். முருகருக்கு போடுறதுனா இடையில செவ்வரளி வச்சு கோர்த்துக்கலாம். இதே வந்துட்டு நம்ம கருப்பு சாமிக்கெல்லாம் போடுறதுனா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ப்ளைனாக எலுமிச்சம்பழம் மாலையே கோர்த்துக்கலாம். சென்டரில் எதுவும் வைக்க தேவையில்லை. எலுமிச்சம்பழம் மாலை கோர்க்கிறதுனா பதினெட்டு பழம் பதினெட்டு பழம் கோர்த்துக்கலாம். இருபத்தி ஏழு பழம், ஐம்பத்தி நாலு பழம் கோர்த்துக்கலாம். அடுத்தது நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். அதாவது பதினெட்டு அப்படின்னா ஒன்று எட்டு வருது இல்லைங்களா? அப்போ ஒன்று எட்டும் ஒன்பது ஆச்சு. இருபத்தி ஏழு பழம் அப்படின்னா ரெண்டு ஏழு வருது. ரெண்டும் ஏழும் ஒன்பதாச்சு. ஐம்பத்தி நாலு பழமும் அதே மாதிரி ஒன்பது வரும். நூற்றி எட்டு பழத்துலேயும் ஒன்பது வரும். ஆயிரத்தி எட்டுலேயும் ஒன்பது வருது. ஒரு சிலர் இந்த மாதிரி எண்ணிக்கை பார்ப்பாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி எண்ணிக்கையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அப்படியே கோர்த்து போட்டுருவாங்க அவங்கவுங்க மன விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. இருபத்தி ஏழு பழத்துக்கு இந்த மாதிரி உள்ள நூல், பைண்டிங் நூல் போட்டுக்கலாம். பைண்டிங் நூல் இன்னும் நல்லா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இன்னும் நிறைய எலுமிச்சம்பழம் சேர்த்து பெரிய மாலையாக ரெடி பண்ணுறீங்கன்னா மளிகை கடையில் சணல் கயிறுன்னு கேட்டால் கிடைக்கும். பெரிய பெரிய மளிகை கடையிலெல்லாம் கிடைக்கும். நார்மலாக எங்கள் ஊர்லலாம் சரடுன்னு சொல்லுவோம். அது வந்துட்டு சின்ன சைஸில் மெலிசாவே கிடைக்கும். அதில் வாங்கி நம்ம கோர்த்துக்கலாம். அதுக்கு வந்து இந்த ஊசியில் வந்து நுழையாதது, அதனால் கோன் ஊசின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இதை விட பெரிய ஊசியாக கொஞ்சம் குண்டாக இருக்கும், அந்த ஊசி வாங்கிக்கோங்க. எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு அதில் கோர்த்துக்கிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அவ்வளோதான், இருபத்தி ஏழு பழம் கோர்த்தாச்சு. லாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ரோஸ் ஒன்று கோர்த்துக்கலாம் பாருங்கள். கோர்த்துட்டு நல்லா நீளமாக எக்ஸ்ட்ரா நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. சாமியோட கழுத்துக்கு தகுந்த மாதிரி நூல் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாதாரணமாக முடிச்சு போட்டுக்கோங்க அவுக்குற மாதிரி. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக எலுமிச்சம்பழம் மாலை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.